அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக அந்த நாகவல்லி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்போட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு விளக்கங்களை தாரேன், பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். நாகவல்லி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, குழந்தைங்க மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அறிவாளியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் அவதிப்படுவீங்க. கர்ப்பப்பை வீக்கு, யூட்ரஸ் பிரச்சனை அதனால் அவதிப்படுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, அப்பா சொத்துக்கள் விரயமாகும். எட்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக சுற்றுலா, புனித பயணம், யாத்திரைகள் அடிக்கடி போவீங்க. மாலை போட்டுட்டு போகிறதெல்லாம் இருக்கும் கோவிலுக்கு. ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ சாபம் இருக்குதுங்க. குலதெய்வம் யாருன்னு தெரியாத ஒரு நிலையோ, குலதெய்வ வழிபாட்டில் குறைகளோ இருக்குது, அவசியம் அதை சரி செய்யணும். பத்தாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. 11வது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 12வது பாயிண்ட்டு, டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. 13வது பாயிண்ட்டு, பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. 14வது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 15வது பாயிண்ட்டு, பெற்ற பிள்ளைகளால் தடைகள், மனக்கவலைகளை சந்திப்பீங்க. 16வது பாயிண்ட்டு, முட்டை பிரியராக இருப்பீங்க. முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. 17வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் மார்ச்சரி வரையும் போய் இறந்து போனவங்க உண்டு, அவங்கள நினச்சி ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணுங்க. 18வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 19வது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும் அல்லது ஃபைனான்சியல் பாதிப்புகள் இருக்கும். 20வது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. 21வது பாயிண்ட், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துகிட்டு இருக்கும். 22வது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 23வது பாயிண்ட், உங்களுக்கு 2 பேர் இருக்குங்க, வச்ச பேர் ஒன்று கூப்பிட்ற பேர் ஒன்றாக இருக்கும். 24வது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. 25வது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 26வது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. 27வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. 28வது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. 29வது பாயிண்ட், ரத்த பந்த உறவுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 30வது பாயிண்ட், யாருமே நம்மளை சரியாக புரிஞ்சுக்கிட்டே அப்படிங்கிற ஃபீலிங் உங்கள்கிட்ட இருக்குங்க. 31வது பாயிண்ட், இருதய பயம் உங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்கும். 32வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து தடுமாற்றமான போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 33வது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. அதுலேயுமே பொறுமை நிதானம் இருக்காது.
34வது பாயிண்ட்டு, தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. 35வது பாயிண்ட்டு, அப்பாவால் ஆதாயம் முன்னேற்றம் உண்டு. 31வது பாயிண்ட்டு, ஒரு மூத்த சகோதர மாமா வயத்தில் அபாசனம் அல்லது குறைஞ்ச வயசில் கூடிய அமைப்புகள் உண்டு. 37வது பாயிண்ட்டு, உங்களுக்கு மூத்த சகோதரம் இருந்தாலுமே அண்ணனோ அக்காவோ அல்லது சித்தப்பா இருந்தாங்கன்னா அவங்களோட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 38வது பாயிண்ட்டு, பிளட் ப்ரெஷரில் வரும், கவனமாக இருக்கணும். 39வது பாயிண்ட்டு, மேரேஜுங்கிறது கோவிலில் தாங்க நடக்கும், அங்கே தான் நடக்கவும் செய்யணும். 40வது பாயிண்ட்டு, கணவருக்கு வந்து கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். 41வது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும். 42வது பாயிண்ட், திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 43வது பாயிண்ட், கணவருக்கு வந்து ஆன்மீக நாட்டம், கடவுள் பக்தியில் ரொம்ப ஈடுபாடு காட்டுவார். 44வது பாயிண்ட், உங்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 45வது பாயிண்ட், வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். 46வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 47வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 48வது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. 49வது பாயிண்ட், சைவன பிரச்சனை இருக்குதுங்க. அது உங்கள் பேரே சொல்லுதுங்க. இந்த சைவனைக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். ஏன்னா இந்த காலத்தில் அது சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் வலி, கால் பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு சரியாக தூங்க மாட்டீங்க, தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும், திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, சாப்பிட்டதுக்கப்புறமும் பசி எடுக்கும். சரிங்களா? குடும்பத்தில் எவ்வளோ பணம் காசு வந்தாலும் தங்காது. இதுக்கெல்லாம் சேவனைக்கான அறிகுறி தாங்க. கட்டாயம் இதை நிவர்த்தி செய்யணும். நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் நாகவல்லி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.